அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கீங்க இப்போது, சரிங்களா? ஏழரை சனி கடைசி பகுதியில் இருக்கீங்க, இறுதி கட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம், இறுதி பயணத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி தான் ஒருத்தரை போட்டு வாட்டி வதச்செடுக்கும், புழிஞ்செடுக்கும். அந்த காலகட்டங்களில் பயங்கரமான பாதிப்பு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டெல்லாம் பாருங்கள், மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு பிரச்சனை, அந்த அளவுக்கு சோதனைகள், நரக வேதனையான வாழ்க்கை வாழ்ந்தீங்க. ஒரு இஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க. வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிடுச்சு உங்கள் வாழ்க்கை. நம்ம எதுக்கு வாழணும், இந்த பூமியில் எதுக்கு பாரணமாக பாரமாக இருக்கும், நம்ம யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது, வாழ்க்கையை விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தீங்க. நிறைய பேர்த்துக்கு சூசைட் மைண்டு, தற்கொலை எண்ணங்கள் வந்தது. உடம்புல உயிர் ஒன்று தாங்க சார் இல்லை, உடம்புல உயிர் ஒன்று தான் இருக்குது, மற்றபடி எல் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் இழந்துட்டோம், ஒரு நடைப்பணமாக வாழ்ந்துட்டுருக்கோம், ஒரு நிர்கதியாக நின்றுட்டுருக்கோங்கிற மாதிரி நிறைய மகர ராசிக்காரங்க சொன்னீங்க, சரிங்களா? நீ அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு தாங்க உங்களோட உங்களுக்கு ஏழரை சனி பிடிக்குங்க உங்களுக்கு, சரிங்களா? வாழ்க்கை மாறப்போகுது உங்களுக்கு. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. ஏன்னா ஜனவரி மாதத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு லைஃப் மாறிடுச்சு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்னும் மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மறக்க முடியாத காலகட்டமாக அந்த மூணு வருஷம் இருக்கும், ரெண்டரை மூணு வருஷமாக இருக்கும், இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. ஆனால் இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க, புதுசாக பிறந்து வர போகிறீங்கன்னு சொல்லிடலாம். நல்ல ஒரு வாழ்க்கையை காத்துட்ருக்குங்க. இந்த அந்த வருஷத்தை மிஸ் பண்ணிட வேண்டாம், பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ராசிக்கு நாதன் சனி ரெண்டாம் இடத்துல இருக்கார், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் இருக்கார். அப்போது வருமானத்தை உங்களால் பெருக்க முடியும், வருமானத்தை நோக்கி போவீங்க. சந்திரன்கிறது மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். அப்போ சந்திரன் நின்ற வீட்டதிபதி சனி வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ எண்ணம், புத்தி, சிந்தனை, உங்கள் மைண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை நோக்கி போவீங்க, குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஒரு மைண்ட் செட் வந்துடும், பொருளாதாரத்தை தேடி போவீங்க, பணத்தை தேடி போவீங்க. அப்போ என்ன அர்த்தம்? வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இந்த வருஷம் அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு. மூணாம் இடத்துல வேறு உங்களுக்கு ராகு வந்துட்டார், அது ஒரு சூப்பர் உங்களுக்கு, அது ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. உபஜயஸ்தானத்தில் வந்து பாருங்கள், ராகு, சனி, சூரியன், செவ்வாய், கேது, இதெல்லாம் இந்த கிரகங்கள்ல மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு யோகம். உபஜயஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மூணாம் இடத்த உபஜயஸ்தானம் ஜெயம், ஜெயம் சொல்லுவாங்க. ஜெயம்னா வெற்றி, வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார் உங்களுக்கு. அந்த மூணில் இருக்கிற ராகு உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா நிறைய பேர் புலம்புனீங்க பார்த்தீங்களா, புலம்புனீங்க நிறைய பேர், ஒரு புலம்பல்லே வாழ்க்கை போச்சு ரெண்டரை மூணு வருஷம். சரி எப்போ மாறும் லைஃப், எப்போ மாறும் லைஃப், எப்போ அவங்களுக்கு மாறும் லைஃப், சேஞ்ச் ஆகுமா சேஞ்ச் ஆகாதாங்கிற மாதிரி நிறைய பேர் வருத்தத்தில் இருந்தீங்க.
நிறைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா படாத பாடு, நிறைய சித்திரவதை அனுபவிச்சிட்டிங்க. குடும்பத்தில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, வேலை இல்லாத நிலை நிறைய உங்களுக்கு இருந்தது, உங்களுக்கு நடந்தது. இதெல்லாம் திறமையை வச்சுட்டு பயன்படுத்த முடியாமல் இருந்தீங்க. திறமையே இல்லாதவங்க, ஒன்றுமே தெரியாதவங்க, முட்டாளாக இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களை விட முன்னேறிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இப்போவும் அப்படி தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு. நீங்கள் அடுத்தவங்களுக்கு வழி நடத்துனீங்க, அடுத்தவங்களுக்கு வழி காமிச்சிங்க, அவங்க வந்து ஏணி படிக்கட்டு மாதிரி அப்படியே ஏறிட்டு அப்படியே அடுத்த நிலைமைக்கு போயிட்டாங்க. நீங்கள் வந்து அப்படியே தான் இருக்கீங்க. நீங்கள் யாரை வளர்த்து விட்டீங்களோ, யார் வந்து சப்போர்ட் பண்ணீங்களோ, யாருக்கு உறுதுணையாக இருந்தீங்களோ அவங்க வந்து உங்களை கண்டுக்காமல் போனாங்க. முதுகில் குத்துனவங்க தான் நிறைய பேர். உதவி செஞ்சும் பலன் இல்லை உங்களுக்கு. எவ்வளோ உதவி செஞ்சீங்க, எவ்வளோ ஹெல்ப் பண்ணீங்க, எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க, ஆனால் யாரும் உங்களை கண்டுக்க கிடையாது. அவங்கவுங்க சுயநலமாக பார்த்துட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. மெயினாக பணம், பணப்பிரச்சனை, பணத்துக்கு பண பணத்தினாலே தான் பிரச்சனை உங்களுக்கு வந்தது. பணத்தினாலேயே உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது, மன ரீதியான பாதிப்பில் இருந்தீங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாருங்கள், உங்களுக்கு ராகு மூணாம் இடத்துக்கு வந்துட்டார், குரு நாலாம் இடத்துல இருக்கார். அந்த குரு மே மாதம் பாருங்கள், மே மாதம் அந்த முதல் வாரம், இந்த மே மாதம் ஆரம்பத்திலே பாருங்கள் குரு அஞ்சாம் இடத்துக்கு வருவார். அஞ்சாம் இடத்துக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்? உங்கள் ராசி பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசி பார்ப்பார், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், கன்னி ராசி பார்ப்பார். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை விருச்சிக ராசி பார்ப்பார். இதெல்லாம் அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு. அப்போ நல்லது நடக்கும், பணம் வரும், பொறுமையாக இருங்க. இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக தலைகீழாக மாறும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்போவே ஒரு சில பேர் நல்லா தான் இருக்கீங்க. மகர ராசி நேயர்கள் வந்து பழைய வாழ்க்கையை விட ஓரளவுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வேலை கிடச்சிருக்கு, ஒரு சில பேர் சொந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு சில பேர் வீடு வாங்கியிருக்கீங்க, நிலம் வாங்கியிருக்கீங்க, சொத்து சேர்த்துருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ப இருபத்தி மூணு இந்த பதினோரு பன்னெண்டு மாதமாகவே ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேர்த்துக்கு தான் பிரச்சனை அதிகம். ஏழரை சனியை விட பிரச்சனை அதிகமாக இருக்குங்க சார், ஏழரை சனியை விட நிலமை இன்னும் படுமோசமாக இருக்குது எங்களுக்கு. நாங்களும் எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எதுவுமே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கை டோட்டலி வேஸ்ட்டு, டோ சுத்தமாக வேஸ்ட் ஆகி போச்சு எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க. டோட்டல் வேஸ்ட்டுங்க சார், எங்களுக்கு வாழ்க்கையே போச்சு, மகர ராசியில் பிறக்கிறதே ஒரு ஒரு சாபக்கேடாக போயிடுச்சு, மகர ராசியில் பிறக்கவே கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன ஜென்மத்தில் பண்ண கர்ம கர்மக்காரகன் சனி வந்து போன ஜென்மத்தில் பண்ண நல்லது கெட்டது வந்து இந்த காலகட்டங்களில் அவர் வந்து தீர்த்துக்கிறாருன்னு அர்த்தம். போன ஜென்மத்தில் பண்ண நல்ல நீங்கள் கெட்டது பண்ணியிருப்பீங்க, தெரிஞ்சோ தெரியாமல் கெட்டது நடந்திருப்ப பண்ணியிருப்பீங்க. அந்த கெட்டதுக்கு நட பண்ணீங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கெட்டதாக மாறுது, அவ்வளோதான். வினை வேறு, அதை விதை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அறுவ நீங்கள் விதைச்சது நீங்கள் அறுவடை பண்ணியே ஆகணும், இதுதான் சரிங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்தில் பண்ண பாவங்களெல்லாம் உங்களுக்கு விலகிருச்சுங்க சரிங்களா. ரெண்டாயிரத்தி அதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல பட்ட படாத பாடு பட்டுட்டீங்க, நிறைய பட்டுட்டீங்க சரிங்களா. இனி அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு தான் ஏழரை சனி வரும். அதனால் பயப்பட வேண்டாம், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக தலைகீழாக மாறும். வாழ்க்கை மாறப்போகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. வீடு வாகனம் வாங்கலையா, வாங்க போகிறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழிலை ஆரம்பிக்க முடியலையா, ஆரம்பிப்பீங்க இந்த காலகட்டங்கள். சொந்த தொழில் வந்து முன்னேற்றம் இல்லையா, டெவலப்மெண்ட் இல்லையா, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. சொந்த தொழிலை ஜெயிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, இது எல்லாமே நடக்குங்க. மெயினாக வந்து மகர ராசினியர்களுக்கு பாருங்கள், வேலை இல்லாமல் இருக்கீங்க, வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. சார் எப்போ வேலை கிடைக்குங்க சார், எங்களுக்கு வேலை கிடைச்சாலே போதும், எங்களுக்கு நாங்கள் சமாளிச்சிருவோம். சரி, சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல ஒரு வேலை க கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு, வேலைக்கு கூப்பிட்டு நாங்கள் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணாலும் ஏதோ ஒன்று குறை சொல்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்க ஏதோ ஒன்று சூழ்ச்சி பண்ணுறாங்கங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு gurupeyarchi நடந்ததுலேருந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெளிச்சம் போடுங்க, உங்கள் மேலே அப்படியே ஒரு வெளிச்சம் போடும். ஏன்னா பூமியை விட பெரிய கிரகம் குரு பகவான். அந்த குருவோட வெளிச்சம் உங்களுக்கு படும். கடவுளோட ஆசீர்வாதம், தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா குருங்கிறது தெய்வத்துக்கு உண்டான கிரகம், பொன்னிறமான கிரகம், மஞ்சள் நிற கிரகம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த குரு தான். அதுதான் குருக்கு வந்து மஞ்சள் நிறமாக இந்த மஞ்சள் நிறம் கொடுக்கப்பட்டிருக்கு. குருனாலே மஞ்சள் தான் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ அந்த ஒளி உங்கள் மேலே படுது. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம். இந்த gurupeyarchiயிலேருந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. அதனால் கவலையப்பட வேண்டாம். ஒரு வெளிச்சத்துக்கு வர போகிறீங்க, உங்கள் நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ பழைய வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட வேண்டாம், அதையே நினச்சி குழம்பிக்க வேண்டாம். அந்த குழப்பமெல்லாம் உங்களை விட்டு விலகிருச்சு. மெயினாக உடல் ஆரோக்கியம், அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்கிருச்சு. ஒரு சில பேர் பாருங்கள், மகர ராசி நேயர்கள் உடம்பு சரியில்லாமல் போச்சு, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி டயர்டெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு மகர ராசி நேயர்களும் நல்லா கட்ட நல்லா இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன். எந்த ஒரு மகர ராசி நேயர்களும் ஒரு சில பேர் நல்லா இருந்தாங்க. நூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பாதிப்பு, ஒரு மூணு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் நல்லா இருந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தை நல்லா தசாபுத்தி இருக்கிறனால நல்லா இருந்தாங்க கூட ஓரளவு நிலைமை சமாளித்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட், நூறுக்கு தொண்ணூற்றேழு ச சதவீத பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூற்றேழு சதவீத பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பில் தான் இருந்தாங்க. காரணம் ஜென்மசனி, சனி பகவானோட தாக்கத்தில் இருந்தாங்க, பிரச்சனை இருந்தது, ஒரு கடுமையான ஒரு கொடுமையான பலன்கள் அனுபவிச்சிங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுங்கிறதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. புதுசாக பிறந்து வர போகிறீங்க, இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிடலாம். கவலையப்பட வேண்டாம். இழந்த வேலை திருப்பி கிடைக்கும். இல்லை பழைய வேலையை மிஸ் பண்ணிட்டீங்களா, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த பழைய வேலையை கம்பேர் பண்ண கூட நல்ல ஒரு புதிய வேலை, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், அபரிவிதமான ஒரு சக்ஸஸ் இருக்கும். அதே மாதிரி பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேரக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண தடையாக இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியம் கைக்கூடி வரும். மே மாதத்தில் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. அதனால் இது வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நல்ல ஒரு வாழ்க்கையை காத்துட்ருக்குங்க, பயன்படுத்துங்க. இப்போ பணம் இல்லை, பணப்பிரச்சனை, பணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க, இனி பணம் கைக்கு வரும். சேஃப்டி பண்ணுவீங்க, பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு அதிகரிக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சாதகமாக இருக்கணும். கிரகங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் பொதுவான பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்ல உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட உருவ அமைப்பு வேறையாக இருக்குது, தோற்றம் வேறையாக இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. இல்லை, கடவுள் படைச்சதில் எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு சில பேர் நல்லா செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஒரு சில பேர் கஞ்சத்தனம் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் வேலைக்கு போவாங்க, ஒரு சில பேர் கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுங்க. கை கால் முக அமைப்பெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அதே மாதிரி தான் ஜாதகமும். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு சில பேர் பிறந்திருப்பாங்க. அந்த லக்னத்துக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, மகர ராசினருக்கு நல்லா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிருச்சு, இது ஓகே. அப்போ உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நடந்துச்சுன்னா அது ந நல்ல கிரகங்களோட தசாபுத்தி இருந்தால் தானே நீங்கள் நல்லதை அனுபவிப்பீங்க. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல கிரகங்களோட தசாபுத்தி நடக்கணும். அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், பாதகமாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக நல்ல பலன் அனுபவிப்பீங்கிற எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் லக்னத்துக்கு அவர் யோகமான கிரகமாக அவயோகமான கிரகமாக, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்தால் இன்னும் பிரச்சனை தான், இன்னும் கொடுமை தான் போயிட்டு, இன்னும் கொடுமையான ஒரு வாழ்க்கை தான் வாழ போ வாழ்வாங்க. அப்போ அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நன்மையாக தீமையாக, பாசிட்டிவ் நெகட்டிவ், இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக நிலைகள் பதில் சொல்லும். ஜாதகத்தை பார்த்தாலே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், இந்தந்த காலகட்டங்கள் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்காது, தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமான பலன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கேள்வி அனைத்து விதமான கேள்விகளுக்கு உங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.